ஆலங்குளத்தில் அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். ஆலங்குளம் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே அதிமுக சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தென்காசி தெற்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் தலைமை தாங்கினார். மாவட்ட அவைத்தலைவர் எஸ் கே சண்முகசுந்தரம், பொதுக்குழு உறுப்பினர் பாண்டியராஜன், ஆலங்குளம் தெற்கு ஒன்றிய செயலாளர் பாலகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி கே பி எஸ் குமரன், மாவட்ட மகளிரணி செயலாளர் சந்திரகலா, மாவட்ட துணை செயலாளர் பசுபதி, கீழப்பாவூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் இருளப்பன், கடையம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அருவேல்ராஜ், பாப்பாக்குடி ஒன்றிய செயலாளர் டி கே சுப்பிரமணியன், கீழப்பாவூர் பேரூர் செயலாளர் ஜெயராமன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் சாந்தகுமார், ஆலங்குளம் பேரூராட்சி துணைத் தலைவர் ஜான் ரவி, மாவட்ட விவசாய அணி இணைச் செயலாளர் தங்கசாமி, அம்மா பேரவை தனபால், மாவட்ட கலை இலக்கிய அணி இணைச் செயலாளர் தீப்பொறி பெரியபாண்டியன், பேரூர் எம்ஜிஆர் மன்ற செயலாளர் வி சி தமிழரசன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு ஐசக் சேகர், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணைத் தலைவர் Prince Muthuraj, Perur I T wing Nixon, Senthil Murugan, மகளிரணி செயலாளர் முத்துலட்சுமி, பேரூர் இளைஞரணி பாஸ்கர், மாவட்ட மாணவரணி தலைவர் வி எம் அருணாச்சலம், மாவட்ட வர்த்தக அணி தலைவர் குழந்தைவேல், மாவட்ட பிரதிநிதி தேவதாஸ் மாரியப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் பேரூர் செயலாளர் கே பி சுப்பிரமணியன் வரவேற்றார். பேரூர் துணை செயலாளர் சாலமோன் ராஜா தொகுப்புரையாற்றினார். பேரறிஞர் அண்ணாவின் அரசியல் வாழ்க்கை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் ஜெயலலிதா ஆகியோர் கொண்டு வந்த திட்டங்கள், வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது அதிமுக வெற்றி குறித்து அதிமுக அமைப்பு செயலாளர் பி ஜி ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர் செல்வ மோகன்தாஸ் பாண்டியன், அம்மா பேரவை செயலாளர் கே ஆர் பி பிரபாகரன், திரைப்பட இயக்குனரும் நடிகருமான ரங்கநாதன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த கூட்டத்தில் மாவட்ட மாணவரணி செயலாளர் தளபதி பிரேம்குமார், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் குத்தாலிங்கம், மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் டாக்டர் எஸ் எஸ் கிருஷ்ணசாமி, மாவட்ட இலக்கிய அணி முகிலன், கீழப்பாவூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் அமல்ராஜ், கடையநல்லூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் ஜெயக்குமார், சுரண்டை நகர செயலாளர் சக்திவேல், சுந்தரபாண்டியபுரம் முத்துராஜ், எம்ஜிஆர் மன்றம் துணை செயலாளர் கணேசன், பாஸ்கர், ஆலங்குளம் ஒன்றிய அம்மா பேரவை திருஞானம், ஒன்றிய பிரதிநிதி வெள்ளத்துறை மாடசாமி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் முருகையா பாண்டியன், I T wing Muthuraj, மகளிரணி துணைத் தலைவர் அன்னக்கிளி, அன்னலட்சுமி, செல்வி, நான்காவது வார்டு ஜெயசிங், ஐந்தாவது வார்டு முத்தையா, ஆறாவது வார்டு செல்லமணி, ஏழாவது ward Sorimuthu, Priya Thangaraj, K S Chockalingam, Sumo Suriyan, Amman துணை மாரியப்பன், உடையாம்புலி மரியதாஸ், பிரியா மகேஷ், சுரேந்திரன், தினேஷ், பெர்சி சசிகுமார், காசிபாண்டி, துரைபாண்டி, பவுல்ராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பதினோராவது வார்டு தங்கராஜ் நன்றி கூறினார்.